Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தந்தையவே துரத்தி விட்டார். நீ என்ன அடுத்தவரோட தந்தையை பாராட்டியா பேசுவார்? அவங்க அப்பாவே இல்லை. கலைஞரை பற்றி எதுவும் அவர் விரோதமாக பேசலைன்னா இவர் வந்து ஜெயலலிதா அடித்த அடியில் ஓடி போனது அவர்கிட்ட தான் போய் அடைக்கலம் கேட்க போனது.
சார், சிலருக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. அது யாரை சொல்றாரு? ஸ்டாலினை சொல்றாரா இல்லை எடப்பாடியை சொல்றாரா?
அவங்க அப்பாவை சொல்வாருங்க, நீங்கள் வேறு.
ஈழத்தமிழர்களை பத்தி பேசியிருக்காரு, மீனவர்களை பத்தி பேசியிருக்காரு. அந்த கல்லூரி இல்லை, அது இது இல்லை, இது இல்லை, எல்லா குற்றச்சாட்டுகளையும் வச்சுட்டாரு. நாகையில திருவாரூர்ல நான் வர்றதுக்கு என் வேன் வர்றதுக்கு என் பஸ் வர்றதுக்கு கூட ரோடு சரியா போடலையே, எங்க சாலை வசதி இருக்கு? இதுக்கு மேல ஒரு தலைவர் எப்படி சார் பேசுவாரு?
தம்பி கிட்னி எடுக்க கூப்பிட்றான் அப்படின்றது திமுக நல்லா தெரியும். முதல்ல அவர்களே சார் சிஎம் சார் அப்படின்லாம் எதுக்கு இவர் என்ன எங்க பிரதமருக்கு ஏன்னா கேனையை நாங்கள் கேனை கேட்குறவன் கேனையனா என்ன வேணாலும் பேசுவீங்களான்ற ஒரு பிரதமருக்கு எப்படிங்க நிபந்தனை போடும்?
போட்டியாச்சா போடலையா
ஸோ அந்த மாதிரி தான் விஜய்க்கு வந்து எழுதி கொடுக்குற ஆதவ அர்ஜுனா அடுத்த டைம் என்ன பண்ணணும்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது பக்கத்துக்கு எழுதி கொடுங்க. என்ன கெட்டு போச்சு? பேசுனா பத்து நிமிஷம் பெர்மிஷன் வாங்குறீங்களா, மூணு நிமிஷத்துலேயே ஒரு தலைவன் இப்படி பண்ணுறது?
சார்? வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பிரதர்.
சார், தமிழக வெற்றி கழகம் மாநாடு சுற்றுப்பயணம் சொல்லி சும்மா பிரமாதமா போயிட்டு இருக்காங்க.
சூப்பர். ம்
எங்க போனாலும் மக்கள் வெள்ளம், எங்க போனாலும் சிவப்பு மஞ்சள் கொடி தான், அந்த கலர் தான் தெரியுது. தளபதி எங்கடான்னு தேடுற அளவுக்கு கூட்டம் அலமோதுது. இந்த
அதான் ஃப்ளை கேமில் காட்டுறாங்கல்ல, நீங்கள் தளபதியை காணான்னு டைட்டில் வச்சிடாதீங்க.
நாகை திருவாரூர்னு போயிட்டு இருக்காரு. நாகை திருவாரூர்னு போயிருக்காரு. நாகையில் ஒரு பேச்சு பேசினாரு, இப்போ திருவாரூர்லையும் பேசியிருக்காரு. திருவாரூர்ல நாகையில ஸ்டாலினையும் ஸ்டாலின் குடும்பத்தையும் பத்தி பேசிட்டாரு. நாகையில அவருடைய தந்தை கருணாநிதியை பத்தி பேசிட்டாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
கலைஞரை பற்றி நீங்கள் வந்து என்ன ஒன்றுமே சொல்லலை. திருவாரூர் தேரை ஓட்டுனது யார் அப்படின்னு கலைஞர்னு சொல்லிட்டா பேர் கெட்டு போயிரும்ல. அதனால் உங்கள் அப்பா உங்கள் அப்பான்னு சொல்கிறார்.
உங்க அப்பா உங்க அப்பான்னு சொன்னாரு.
அப்போ அவங்க அப்பா யார்? கலைஞர். சரியா? அப்போ ஏன் அதை சொல்லலை? கலைஞரை பற்றி எதுவும் அவர் விரோதமாக பேசலைன்னா இவர் வந்து ஜெயலலிதா அடித்த அடியில் ஓடி போனது அவர்கிட்ட தான் போய் அடைக்கலம் கேட்க போனது. இப்போ ஃபோட்டோலாம் இருக்குது பழைய, நீங்கள் யூடியூப்பில் இதில் கூகுளில் தேடி பார்த்தீங்கனாலே இவர் கை கட்டி இவங்க அப்பாவோட சந்திரசேகரன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தன் தந்தையவே துரத்தி விட்டார். நீ என்ன அடுத்தவரோட தந்தையே பாராட்டியா பேசுவார்? அவங்க அப்பாவே இல்லை இப்போ கூட இருக்கும்போது அங்கே போய் வச்சுருக்கேன்.
அதை உட்கார வைக்கிறாரா சார் மாநாட்டிலலாம்?
உட்கார வைக்கிறது இல்லைங்க, அதை பார்த்துட்டு அவங்களா தேடி வர்றதுங்க. பையன் பண்ணுறாரு நம்ம போகலைன்னா தப்பாக போயிடும் சொல்லி அம்மாவும் அப்பாவும் மகனும் வந்து உட்கார்ந்துருந்துட்டு போவாங்க. அது முதல் மாநாட்டில் நம்ம தான் பேசியிருந்தோம், பெத்த தாய் தந்தையை கூப்பிடலன்னு கூப்பிட்டார். ஆனால் எனக்கு என்னென்னா, நம்ம இதெல்லாம் வீடியோலாம் பார்த்துட்டு எல்லாம் ரியாக்ட் பண்ணுவார். யார் மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறான்ற மாதிரி பார்க்குறான்னு. முதல் ஒன்று நம்ம சொன்ன அப்பா அம்மாவே காணான்னு உட்கார வச்சார். அடுத்ததில் ஏன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாமே என்னப்பா அடுத்ததில் வாங்கினார். இப்படிலாம் இருக்குது. அது தொடர்ச்சி அதெல்லாம் ஒரு மாற்றம் தான், நல்லது தான், நல்ல மாற்றம் தான். இப்போ வந்து என்னென்னா, பரபரப்பாக பத்து நிமிஷம் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷமாக ஏழு, முதல்ல ஒரு கூட்டத்தில் மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு.
அது அவருமே சொல்றாரு, நானே மூணு நிமிஷம் தானே பேசுவேன்,
ஆமாம், அப்போ அப்ளி அப்ளிகேஷன்லேயே மூணு நிமிஷம் எழுதி கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு பத்து நிமிஷம் எழுதி கொடுக்குறீங்க? பத்து நிமிடங்கள் உரையாற்றுவார் விஜய்னு. அண்ணா படத்தை அண்ணா பார்த்தா மேலே இருந்து பார்ப்பார், ஏய் தம்பி சும்மா தட்டி விட்டாலே ஏழு பல்கலைக்கழகத்திலே நான் எழுபத்தி ரெண்டு நிமிஷம் பேசின வேண்டாம், நீ ஏன் பேரை வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் பேசினேன்னா எனக்கு அவசியம் இல்லையான்னு சொல்லி அவர் பார்ப்பார். ஸோ அந்த மாதிரி போயிருக்காப்புல எழுதி கொடுத்துருக்காங்க இந்த டைமு. ஏன்னா நீங்கள் எழுதி கொடுத்து பா நீங்கள் பிட் அடிக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா மார்க் திருத்துவாங்கல்ல, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இது பிட் அடிக்கிறதா தானாக எழுதுறதான்னு. அது எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு?
தெளிவு தெரியும்.
நீங்கள் பிட் அடிச்சிங்கன்னா பார்த்து பார்த்து எழுதும்போது கோணமானையாக போகும், எழுத்து ஃப்ளோவாக வராது. மைண்ட்லேருந்து எழுதுனீங்கன்னா கர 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 நீட்டாக இருக்கும் எழுத்து. விட்டு அடிக்கீங்கன்னா விட்டு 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 எழுதி இப்படி கோணையாக தெரிஞ்சிடும்.
இந்த பிசிறு தெரியாதும்பாங்களா?
பார்த்த உடனே அவன் பிட்டு அடிச்சிருக்கான்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் விஜய்க்கு வந்து எழுதி கொடுக்குற ஆதவ அர்ஜுனா அடுத்த டைம் என்ன பண்ணணும்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது பக்கத்துக்கு எழுதி கொடுங்க. என்ன கெட்டு போச்சு? பேசுனா பத்து நிமிஷம் பெர்மிஷன் வாங்குறீங்களா, மூணு நிமிஷத்துல ஒரு தலைவன் இப்படி பண்ணுறது? நாலே நாலு லைன் எழுதி கொடுத்து
இல்லவா அவரே வருத்தப்பட்டார், முப்பது கட்டுப்பாடுகள் போடுறீங்க, நானே முப்பது நிமிஷம் தானே பேசுவேங்கிறாரு.
முப்பது நிமிஷம் இல்லை, மூணு நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசினாருன்னா உலகம் இடிஞ்சிடுமே.
மூணு நிமிஷம்.
இந்த படம் மாதிரி ஆயிரும். நார்னியான்னு ஒரு படம் வந்துச்சு, பழைய படம், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமான படம் ஹாலிவுட்டில். அதில் ஒருத்தர் கேட்பார், எப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்து நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அப்படின்னு. ஏங்க எழுபது வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் வந்தேன், நீங்கள் இல்லைன்னு வாங்க. இவங்கெல்லாம் நானூறு வருஷம் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கதை அது.
ம்.
அந்த மாதிரி தான் விஜய் ஆதவ அர்ஜுனா பேசி, தலைவா அறுபது பக்கம் எழுதி தருவான்னு. நான் போன டைமே நாற்பது பக்கம் பேசினேன், ஏன் நாலு நிமிஷத்தில் முடிஞ்சு, நீ அறுபது பக்கம் கொடுத்தேன்னா ஆறு நிமிஷம் தானே வரும், பத்து நிமிஷத்துக்கு எதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. என்ன பேசுறது ஒன்றுமே இல்லையே. இப்போ ஒருத்தர் ஆவேசமாக இருக்கான்,
ஈழத்தமிழர்களை பத்தி பேசியிருக்காரு, மீனவர்களை பத்தி பேசியிருக்காரு, அந்த கல்லூரி இல்லை, அது இது இல்லை, இது இல்லை, எல்லா குற்றச்சாட்டுகளையும் வச்சுட்டாரு நாகையில. இப்ப திருவாரூர்லயும் அதே, திருவாரூர்ல நான் வர்றதுக்கு என் வேன் வர்றதுக்கு என் பஸ் வர்றதுக்கு கூட ரோடு சரியா போடலையே நீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. எங்க சாலை வசதி இருக்கு? இதுக்கு மேல ஒரு தலைவர் எப்படி சார் பேசுவாரு?
அது கரெக்டு தான். அந்த மாதிரி தான் பேசியிருக்காரு. பெரிய புரட்சி வரப்போகுது பயங்கரமாக. பசங்க பூராமே பெரிய அறிவாளிகள்ல. இது கேட்டோன்னே ஒரு புரட்சி பேச சேகுவாரெல்லாம் செத்து போனதுக்கு காரணம் இதுதான். இப்படிலாம் ஆள் வருவாங்க நூறு வருஷம் கழிச்சுன்னு தான். அந்த மாதிரி பெரிய புரட்சி பேச்சாளர் பேசியிருக்காரு. மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பேசியிருக்காரு. பல விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காரு. இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தேருக்கு நாலு பக்கமும் கட்டை வைக்கிறாராம். அப்போ தேர் என்ன வருஷம் பூரா ஓடிட்டு இருக்குமா? ஒரு நாளைக்கு தான் ஓடும். கொண்டு போய் நாலு கட்டை வச்சு தான் ஆகணும். அது வருஷம் பூரா கட்டை வச்சு தான் இருக்குது, ஒரு நாளைக்கு தான் ஓடும். அந்த அடிப்படையே தெரியாமல் இது ஒன்று பேசியிருக்காப்புல. டெய்லி மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கயிறை கட்டி தேரை இழுக்க சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு அவன் வருஷத்துக்கு ஒரு டைம் திருவிழா கொண்டாடுறதுக்கே அந்த நொந்து போய் திரியிறாங்க.
அதே போல இன்னொரு விஷயம், நான் களத்துக்கு வந்தது வந்து இப்ப கிடையாது, அரசியல் களத்துக்கு வர்றது. அப்போ ம இயக்கமா இருந்தோம், இப்ப அரசியல் கட்சியா வந்தோம், அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு.
நம்ம அப்பயே புரட்சி பண்ணியிருக்காருல, பல விஷயங்களில் வந்து அவருக்கு தெரியும். அப்பயே அந்த நீங்கள் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயலலிதா காலில் விழுந்துட்டாப்புல.
பதினாலு
விழுந்து அங்கே போய் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த டெக்னிக் தெரிஞ்சது.
காலில் விழுந்தா என்ன நடக்கும், விழுகலைன்னா என்ன நடக்கும், படத்தில் டைலாக் வச்சா என்ன நடக்கும், டைலாக் வைக்கலைன்னா என்ன நடக்கும். இப்போ அவர் பேசுகிறதுக்கு காரணம் எலெக்ஷன் நெருங்கி போகுது, நம்ம மேலே கை வச்சாலோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணால் தொண்டர்கள் கொதித்தெழுந்து அது பெரிய இஷ்யூ ஆயிரும். திமுகவும் அதனால தான் தம்பி கிட்னி எடுக்க கூப்பிட்றான் அப்படின்றது திமுக நல்லா தெரியும். முதல்ல அவர்களே சார் சிஎம் சார் அப்படின்லாம் எதுக்கு கூப்பிட்றேன்னா கிட்னி எடுக்க கூப்பிட்றது, அதான் கூப்பிட்றது, அங்கிள்னு கூப்பிட்றது, இதெல்லாம் எதுக்குன்னா கிட்னி எடுக்க கூப்பிட்றது.
பாசமாக கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்கிறாரு.
உடனே அவர் ஏதாவது பதில் சொல்லுவார், இல்லை கப்புன்னு பிடிச்சி பாருங்கள் என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க கேஸ் போட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு காட்டுறது தான் பார்க்குறாரு அவர். தம்பி நீ எதுக்கு கிட்னி எடுக்க கூப்பிட்றேன்னு எனக்கு தெரியும், எதுக்கு கூப்பிட்றேன்னு தெரியும். அதனால் அவர் பதிலே சொல்ல மாட்டார்.
இப்போ திமுக இது வரைக்கும் தாவேகாவால கண்டுக்கலை, அதை பார்க்கணும் கவனிக்கணுங்கிறவங்கிறாங்க.
கவனிக்கணுன்றதுக்காக இந்த அட்ராசிட்டிலாம் பண்ணுறாப்புல.
ஆ ஆனால் சில பத்திரிகையாளர்கள்லாம் விஜயோட விஷன் வேற மாதிரி இருக்கு, சரியான பாதையில போறாரு, அவ்வளோதான் திமுகவுக்கு முற்றுப்புள்ளிங்கிறாங்களே சார்.
இது அவங்க குடும்பத்தை நீங்களா காப்பாற்றுவீங்க? இதெல்லாம் தப்பு. அவர் குடும்பத்தை யார் காப்பாற்றா? அவர் தான் காப்பாற்றணும். அவருக்குன்னு ஒரு சம்பளம், ஒரு காசு, அவர் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இப்போ வண்டிக்கு பெட்ரோல் போடணும், கார் வாங்கணும், இதெல்லாம் யார் கொடுப்பா?
ம் ம்
கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க. இதில்
சார், ஒட்டுமொத்தமாக வந்து குடும்பத்தோட வளர்ச்சிக்காக மட்டுமே திமுக செயல்படுதுங்கிறாரு.
யார் அந்த பத்திரிகையாளர் குடும்பத்தை சொல்கிறீங்களா?
திமுக ஸ்டாலினை வந்து விஜய் சொல்றாப்புல நாகையில்.
திமுக குடும்பம். ம் ஆமாம், அவர் குடும்பம் இருக்குது பண்ணுறாரு. நீங்கள் இப்போ நம்ம கூட இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பாட்டு பொண்டாட்டியும் பிள்ளையும் துரத்தி விட்டீங்கன்னா குடும்பம் இல்லைன்னு போ போத்தானே செய்யும். அந்த மாதிரி அவர் செய்யலை, குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கார் அவர். குடும்பத்தை பற்றி பேசுகிறதுக்கு இவருக்கு என்ன இது இருக்குன்னு எனக்கு தெரில. புரியுதா? மனைவியும் கூட இல்லை, கட்டின மனைவியும் கூட இல்லை, பிள்ளையும் கூட இல்லை, பையனும் கூட இல்லை.
சார், அது ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்ல வேணாம் சார்.
எங்கே ஆதாரம் இல்லான்னு இருக்குன்னு அவரை சொல்ல சொல்லுங்கள். வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். அவங்க குடும்பத்தில் அவங்க வீட்டில் தான் இருக்காங்களா?
ஏதோ வெளிநாட்டில் வந்து அவங்க செட்டிலாக இருப்பாங்க.
அதை தான் இல் நான் தப்பாக சொல்லலைங்க, புரியுதா?
ஆ
நீங்கள் வந்து வேறு ஆங்கிளில் யோசிக்காதீங்க. வீட்டில் இல்லைன்னு தான் சொல்கிறேன், வெளிநாடு போயிட்டாங்கன்னு தான் சொல்ல வரேன். நீங்களாம் வந்து ஒரு இதை தப்பாக திரிச்சு விடாதீங்க, பிரச்சனையை கிளப்பி விட்றாதீங்க. அவர் வீட்டில் பையன் வந்து டைரக்ட் பண்ண போனவர் ரெண்டு வருஷமாக வரல வீட்டுக்கு. இப்போ நீங்களாம் எப்போ வீட்டுக்கு போ நீங்கள் எப்போ வீட்டுக்கு போவீங்க?
இல்லை, அதான் அவங்க அவங்கவுங்க வேலையில் இருக்காங்களா சார். நம்ம
இப்போ டியூட்டி முடிஞ்சு எங்கே போவீங்க நீங்கள்?
வீட்டுக்கு தான் போவேன்,
அவர் போகிறதில்ல, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் போகிறாரு. ரெண்டு வருஷமாக வெளியே எங்கேயோ தங்கிருக்கு. இதை தான் நான் சொல்கிறேன், புரியுதா? நீங்கள் இப்போ ஒரு மூணு வெளிநாடு போகிறீங்க ஒரு நாலு நாள், அடுத்து முடிஞ்ச வந்தவொடனே எங்கே போவீங்க?
வீட்டுக்கு தான் சார் போவேன். ஆ
அவங்க வரலன்னு சொல்கிறேன், அவ்வளோதான் சொல்கிறேன். அங்கே இருக்காங்கன்னு சொல்கிறேன், தங்கி இருக்கலாம், இது பண்ணிருக்கலாம், இருக்கா, அவ்வளோதான்.
ஆ ஒருவேளை அந்த நாடு ரொம்ப பிடிச்சிருக்கலாம், அதனால அப்படின்றாங்க
இதுதான் நீங்கள் நினைக்கிறது தான் நானும் நினைக்கிறேன், ஒன்றும் இல்லை.
சார். அதே போல் வெளிநாடுகளுக்கு சமீபத்தில் முதல்வர் வந்து முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக போயிருந்தார். விஜய் என்ன சொல்றாரு, வெளிநாடுல முதலீடுகளை ஈர்க்க போனீங்களா இல்லை வெளிநாட்டில் முதலீடு செய்ய போனீங்களா அப்படி அது எனக்கு சிரிப்பா வருதுங்கிறாப்புல அவர்.
அதை தான் கிட்னி எடுக்கிற கூப்பிட்றாருங்க. அப்புறம் அவங்க திமுக காரங்க யாராவது பிடிச்சி இப்போ உங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்களே, முதலீடு பண்ண இங்கே அடித்த காசெல்லாம் டேக்ஸ் கட்டாமல் அங்கே கொண்டு போய் சேமிக்க போனீங்களா, ஒளிச்சு வைக்க போனீங்களா ஹவாலா பணத்தில், இல்லை சும்மா படிக்க போனீங்களா?
சார், அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்ல சார் திமுக. இப்போ இவர் விஜய் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு திமுக விளக்கம் கொடுக்கணும்ல சார்.
எதுக்கு எப்படிங்க எதுக்கு எப்படிங்க விளக்கம் கொடுப்பாங்க?
மக்கள் மத்தியில தானே அவர் பேசுறாரு.
நீங்கள் வந்து இந்த பக்கமாக போகிறீங்க, இப்போ பேட்டி எடுத்துட்டு நடந்து போகிறீங்க, அந்த கார்னரில் ஒருத்தன் கஞ்சா விற்கிறான். நல்லவனாக இருந்தால் என்ன நினைப்பாங்க, அதை பற்றி தெரியா தெரியாது அவனுக்கு. சரி கிளம்பிட்டீங்களா, ரைட் ஓகே பார்த்து போயிட்டு வாங்க, நீங்கள் அப்படியே நடந்து போயிடுறீங்க நேரம். சரி அவர் வீட்டை நோக்கி போகிறாருன்னு நினச்சிட்டு இருப்பான். இன்னொருத்தன் பார்க்குறான், எப்படி நடந்து இந்த ரோட்டில் போகிறானே, கார்னரில் கஞ்சா விற்கிறவன் இருக்கான், இந்த ரோட்டில் போகிறான், கஞ்சா விற்கிறது தான் போகிறானா வாங்குறதுக்கு போகிறானு நினச்சா இதுக்கு எது எப்படி நீங்கள் பதில் சொல்லுவீங்க? இந்த பக்கம் ஏங்க இந்த ரோட்டில் போகிறீங்கன்னு கேட்டால் நான் வீட்டுக்கு போகிறேன்னு. ஆனால் இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை இந்த ரோட்டில் அவர் போகிறாரு அப்படின்னாலே கஞ்சா வாங்க தான் போகிறாரு அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? மூஞ்சி முறை உடச்சிடுவீங்க. ஏன்டா நான் முடிச்சுட்டு இந்த பக்கமாக போகிறேன், எவன் கஞ்சா விற்கிறான்னு எனக்கு என்னடா தெரியும் தானே சொல்லுவாங்க. அப்படி தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இது. வெளிநாட்டு போய் நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்கன்னா இதுக்கு எப்படி அவர் பதில் சொல்லுவார்? அவர் முதலீடு இருக்க போகிற
இல்ல, அவர் குற்றச்சாட்டா வைக்கிறாரு, நீங்க என்ன எதுக்கு போனீங்க, என்ன முதலீடு ஏத்துங்க, எங்க நாகை வந்து நாசமா போய் கிடக்குங்கிறாரு விஜய்.
அதுதான். ஏன்னா இவங்க இவங்க அம்மா இருந்துச்சுல்ல, யார் புரட்சி தலைவி, தெய்வ தாய் தாங்க, எல்லாருக்கும் தாய் தானே, தாய் மாதிரி தான் அவங்க. அப்போ இவர் கேட்டார், கேட்டு அப்போ வந்து நாகை வந்து இப்போ இதாக இருந்துச்சோ, அமெரிக்கா மாதிரி இருந்தது, அப்புறம் குண்டு போட்டு அழிச்சிட்டாங்களா, அழிச்சு இப்போ திமுக ஆட்சியில் வந்து நாகையில் இருந்த பில்டிங்கை பூரா விடிச்சு சுடுகாடு ஆக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, இவ்வளோ கொடூரங்கள் செஞ்சுட்டாங்கன்னா பரவாயில்ல.
இப்போ அதே போல நீங்க அம்மான்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம், ஜெயலலிதா அம்மா சொல்ற மாதிரி செஞ்சீங்களா செய்வீங்களா அப்படின்லாம் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ தொடர்ந்து இவர் வந்து அரசு மருத்துவமனையில் டாக்டர் இல்லை, பிரசவத்துக்கு கூட டாக்டர் இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. திருவாரூர்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, யூனிவர்சிட்டியில எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா நண்பா நண்பீஸ்ன்னு கேட்கிறாரு. அது என்ன சார் மேட்ரு? அது
அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க தலைவா நாங்கள் இப்போ தான் வெள்ளையடிக்கிற வேலைக்கு போயிட்டு பாதியில் நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லி மூணு மணிக்கெலாம் வந்துட்டோம், அவன் பாதி கூலியை தரல, நீங்கள் வந்து காலேஜுக்குள்ளே என்ன இருக்குன்னா எங்கிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் இதெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய படித்த பையன்கிட்ட கேளுங்க தலைவா, யார் இருக்கா அப்படின்னா இங்கே எப்படி இருப்பாங்க, அது யாராவது உங்க தெரிஞ்சவன் சொந்தக்காரன் இருந்தால் கேளுங்க அப்படின்னு அவங்க ஏன்னு அதுக்கும் கத்துறாங்க. ஏன்னா அவனுக்கு பாவம் தெரியாது, அவனே ஏதோ கூலி வேலை பார்த்துட்டு எதோ வந்திருக்கான், கூட்டத்தை வேடிக்கை பார்க்கணும்னு வந்திருக்கான். அவன்கிட்ட போய் யூனிவர்சிட்டியில் எந்த டிப்பா யூனிவர்சிட்டினா அவனுக்கு என்னன்னு தெரியாது. தலைவன் என்ன சொல்கிறாரு அந்த இதில் சொல்கிறாங்க இல்லை, எதுனா இல்லை உண்மையில இந்த இதில் சொல்லார்ல, டாக்டர் என்ன சொல்கிறாரு, உச்சி வெயில் மண்டையை பொழக்குதுன்றான்ற கதை தான் அவங்க போகிறான். அவங்க ஏதோ வேடிக்கை பார்க்குறதுக்கு கத்துறதுக்கு வந்திருக்காங்க விஜய் பார்க்குறதுக்கு. அவன்கிட்ட போய் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம்னா அவன் பயந்து போயிடுவான். நாங்களே கொத்து வேலையும் குளத்து வேலைக்கு போயிட்டு பாதியில் விட்டுட்டு ஓடி வந்திருக்கோம் நூறு நாள் வேலை திட்டத்துலேருந்து அப்படின்ற. இன்னொரு பையன் சொல்லியிருக்கான், எங்கள் அப்பன் தூங்குறான்னு சொல்லி வண்டி சாவியை தூக்கிட்டு திருடிட்டு ஓடி வந்திருக்கேன், மத்தியானமே கிளம்பி சாயந்தரமாக இங்கே வந்திருக்கேன். நம்மகிட்ட போய் எந்த யூனிவர்சிட்டி இருக்குன்னா நம்ம எங்கே போய், நானே பத்தாவது ஃபெயிலு
பயம் திமுகவுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு தான் சார் கூட்டத்தெல்லாம் பார்த்து.
இருக்கத்தான் செய்யும்.
அவரே சொல்றாரு, இந்த கூட்டம் வந்து ஓட்டு போடுவாங்களா வைப்பீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. அவரே கேட்கிறாரு விஜய் தொண்டர்கள்ட்ட. அது தொண்டர்கள் ஆக்ரோஷமா கத்துறாங்க.
இல்லை விஜய்க்கே தெரியும் அது, நம்ம தொண்டர்கள்ட்ட தெரியாம போனோடனே சத்தம் போடுவார் பாருங்க, ஆதவர்ஜனையோ என்னையா எழுதி கொடுத்துருக்க, மெ மெடிக்கல் காலேஜில் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா அவங்களாம் எங்கே மெடிக்கல் காலேஜ் போகிறான், ஜன்னி இன்னி காய்ச்சல் கொரோனா காலத்தில் அவனெல்லாம் கொண்டு அட்மிட் பண்ணியிருப்பேன், அதுக்கு போயிருப்பான்.
என்னன்னு சார்
உன்னை போய் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கா யூனிவர்சிட்டி இருக்கா நானும் தெரியாதனமாக பேப்பரை படித்து பார்க்காம அங்கே வாசிட்டேன்.
நம்ம பையன் எவன் ஏன் படிச்சிருக்கான், படிச்சிருந்தா வருவாங்க இல்லையா வந்து கா டிவிக்கே டிவிக்குன்னு. இதை தவிர அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பார்த்து எழுதி கொடுங்க. மீன் பிடிக்க துறைமுகம் இல்லை, அது இல்லை, அந்த மாதிரி எழுதுங்க. படிப்பை பற்றிலாம் கேட்காங்க தயவுசெய்து. நம்ம கட்சி பாயிண்ட்டை போட்டு அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்கல்ல, அடுத்த டைம் த தலைவர் கேள்வி கேட்பாருன்னு வரமாட்டாங்க, வர்ற கூட்டத்தை கெடுக்கிறதுக்கு பார்க்குறீங்களா நீங்கன்ற மாதிரி தான் சத்தம் போடுவார். ஆதவ சொல்லியிருப்பாப்புல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன் தலைவா, கொஞ்சம் தப்பு பண்ணிட்டான்.
இந்த வீடியோ நம்ம வீடியோவும் கூட பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதே போல் வீக்கெண்டு வீக்கெண்டு தளபதி வீக்கெண்டு சுற்றுப்பயணம்னா விமர்சனம் வந்துச்சு.
எல்லாம் தான் பார்ப்பாங்க.
அதுக்குமே அவர் ஒரு முடிவுரை முடிச்சுட்டாப்ல. நான் வந்து மற்ற நாட்களில் வந்து மக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும், அதெல்லாம் தான் நான் சனிக்கிழமை வைக்கிறேன் அப்படிங்கிற.
ஆமாம், அவன் தான் கொத்து வேலை குளத்து வேலையை பார்த்துட்டு படிக்காமல் வீட்டில் படுத்து கிடப்பான்.
ம்
அந்த நேரத்தில் திங்கள் வெள்ளிக்கிழமை போட்டால் அந்த வீட்டில் பார்க்குற வேலையும் கெட்டு போயிடும்.
ம்
அது ஒன்று. சரி, அப்போ வீக்கெண்டில் வரேன்னா இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டியது தானே, ஏன் சனிக்கிழமை வர்றாரு?
ம் சனிக்கிழமை எல்லாம் வேலைக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுப்பாங்களா? அதை விட இந்த கூட்டத்தை
தனி சனிக்கிழமை ஏங்க வாரத்தில் ரெண்டு நாள் இவர்னா அமெரிக்காவில் இருக்காரா? எந்த இல்லைங்க வாரத்தில் ரெண்டு நாள் இவர்னா விவசாயி இருபத்தி நாலு மணி நேரம் மீன் பிடிக்கிறவங்களுக்கு சனி ஞாயிறு லீவ் இருக்கா? லீவ் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை.
மீனவர்களை பற்றி பேசினார். மீனவர்கள் சனி ஞாயிறு லீவ் இருக்கா? அவர்கள் எப்போ வேணாலும் மீன் பிடிக்க போவாங்க.
ம் ம்
விவசாயிக்கு லீவ் இருக்கா? இன்னைக்கு களை எடுக்கணும், ஐயா ஞாயிற்றுக்கிழமை நான் வரமாட்டேன் சொல்லுவாங்களா?
அப்படிலாம் முடியாது. ம்
அப்புறம் எதுக்கு சனி ஞாயிறு? என்னமோ இவரெல்லாம் ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக கூடுற மாதிரியும் எல்லாம் Saturday Sunday leave government holiday அன்றைக்கி தான் நான் வரேன் நீங்களாம் வந்துருங்கன்ற மாதிரி. அந்த பயலுக்கு எப்போ கேட்டாலும் வந்துடுவேன்.
சார், சிலருக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. அது யாரை சொல்றாரு? ஸ்டாலினை சொல்றாரா இல்லை எடப்பாடியை சொல்றாரா?
அவங்க அப்பாவை சொல்வாருங்க. நீங்கள் வேறு, நீங்கள் ஏங்க அதீத கற்பனைக்கு போகிறீங்க? பாவங்க எடப்பாடியார், அவர் பாட்டுக்கு இருக்கார், அவருக்கு எதுங்க? அவரை விட மூத்தவராக இப்போ இவர் இருக்காருங்க, மோ பிரதமர் மோடி இருக்கார், அமித்ஷா இருக்கார்.
மோடியை கூட சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம், ஆனால் மோடி சொல்ல மாட்டாங்க, அவங்க அப்பாவை தான் சொல்லுவார்.
ம் இல்லை, அவர் தெளிவாக இருக்கார் சார். திமுக பாஜக எதிர்ப்ப தெளிவாக இருக்காப்புல. அது கிளியர், கிறிஸ்டல் கிளியராக அவர் வந்து பதிவு செய்கிறாப்புல.
அப்போ மோடியை தான் சொல்லியிருப்பார் ஓய்வு எடுக்கலான்னு, வயசாயிடுச்சு.
அதே அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் மைக்கு அருந்து போச்சு அவர் பேசுகிறப்ப. அது திமுகவோட சதின்னு இப்போ பெரியார் நினைவு நாளில் கூட கட்சிக்காரங்க பேசினாங்க. அதை திருப்பி விஜய் வந்து மக்கள் மத்தியில் சொல்லிட்டாரு, ஒயர்லாம் நீங்கள் கட் பண்ணுவீங்களா, அவ்வளோ மிரட்டி பார்க்குறீங்களா, நீங்கள் உருட்டி பார்க்குறீங்களான்னு கேட்குறாரு. இதே ஆர்எஸ்எஸ் தலைவரோ இல்லை பாஜகவுடைய முக்கிய புள்ளிகள்லாம் வந்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடுவீங்களா அப்படின்னா பெரிய ஒரு கரகோஷமே எழுங்குது. அப்போ ஆர்எஸ்எஸ் பாஜகங்கிறத ஒரு பதிவும் பண்ணுறாரு.
முதல்ல அடிப்படையில் என்னன்னா,
இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை சார், அப்போ ஆர்எஸ்எஸ் பாஜகங்கிற அந்த அந்த வார்த்தைகளை பதிவு செய்ய வைக்கிறாரு. அதுவும் முக்கியமான நாகூர் மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில். இப்போ நம்ம அதையுமே குறித்து பார்க்கணும்ல.
இவ்வளோ தூரம் நீங்கள் விஜய் யோசிச்சிருக்க மாட்டாருங்க. நீங்கள் என்னமோ அதுக்குள்ளே டைரியில் எழுதி வச்சு என்னென்னத்தையோ கேட்குறீங்க. அவரே யோசிச்சிருக்க மாட்டார். அவர் நாகூரில் தர்கா இருக்க, தர்கா எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, புரியுதா? அது மாதிரி அவர் ஏதோ ஒன்று பேசியிருக்காரு, எழுதி கொடுத்துருக்காப்புல ஆதவு, அதை பேசியிருக்காரு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் முக்கியமாக இருக்க மாதிரி தெரியல.
ஏதோ மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மொத்தத்துக்கே இருபது நிமிஷம் தானே பேசியிருக்காரு. அதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு தனி விமானத்தை எடுத்து வாடகை கொடுத்து அதுக்கு பெட்ரோலை போட்டு அவன் வேலையை கெடுத்து ஒரு பைலட்டு அவன் ஹெட்ஃபோன்லாம் மாட்டி டேக் ஆஃப் பண்ணி லேண்ட் பண்ணி
சார், அவர் பேசுறதுக்கு ரெடி சார். திமுக தான் அனுமதி கொடுக்க மாட்டேங்குது சார்.
திமுக தான் பத்து நிமிஷம்.
அதை தானே அவர் சொல்றாரு, மோடிக்கு நீங்க பண்ண முடியுமா, ஆர்எஸ்எஸ் தலைவருக்கு பண்ண முடியுமான்னு கேட்கிறாருல.
அதை தான் மோடி வந்து பிரதமராக இருக்கார்ல, இப்போ அங்கே போய் கேட்க சொல்லுங்கள்.
ம் இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு மோடி வரப்ப நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்கிறாரு.
டெல்லியில் போய் ஒரு சைரன் வச்ச காரில் போக சொல்லுங்கள். இப்போ சைரனை மோடி மோடிக்கு மட்டும்தான் சைரன், வேறு யாருக்குமே கிடையாது.
ம்
தெரியுமில்ல, அது ஜனாதிபதிக்கு மோடிக்கு மட்டும்தான் சைரன் வச்சு போக சொல்லுங்கள்.
ம்
போலீஸ் பிடிப்பான், டெல்லி போலீஸ். மோடிக்கு மட்டும்தான் கொடுப்பியா, நான் வரக்கூடாது சைரன் கார் வச்சுன்னு சொல்லுங்கள். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அதுக்கப்புறம். இல்லைன்னா நேராக ஆஃபீஸுக்கு விடுங்க. யார் மோடி ஆஃபீஸ்க்கு விடுங்க, பிரதமர் ஆஃபீஸ்க்கு உள்ளே நான் என்னை விடுன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரு குடிமகன், மோடியை மட்டும் விடுறீங்க, என்னையே விட மாட்டேங்கன்னு கேளுங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அதை பார்த்துட்டு வந்து மீத விஷயத்தை.
மோடி வரப்பையும் திமுக நிபந்தனைகள் போட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை, போட்டுச்சா போடலைங்க?
எங்கள் பிரதமருக்கு ஏன்னா கேனையை நாங்கள் கேனை கேட்குறவன் கேனைனா என்ன வேணாலும் பேசுவீங்களான்ற.
ம்
இப்போ ஒரு பிரதமருக்கு எப்படிங்க நிபந்தனை போட முடியும்? அதாவது என்னென்னா, யாராக இருந்தாலும் இந்தியாவில் பிரதமருக்குன்னு வரமாட்டார், அவர் வந்து கோரிக்கை வைக்க மாட்டார். எப்படி இவருக்காக புஸ்ஸி ஆனந்த் போகிறாரோ அது மாதிரி பிஜேபியிலேருந்து யாரா நாராயணன் யாராக போய் கொடுத்துருப்பாங்க. கொடுக்கும்போது சரி கட்சி கூட்டம் நடத்துக்கலாம், பிரதமர் ஆனா இந்தந்த கோட்பாடுனா பாதுகாப்பு கருதி நீங்கள் இதெல்லாம் பண்ணி ஆகணும்னு சொல்லி அவங்களுக்கு நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அது தெரியாமல் விஜய் பேசியிருப்பார்.
சார், அதே போல் வந்து விஜய் வந்து தனியாள் கிடையாது, என்னை மிரட்ட முடியாது, உருட்ட முடியாதுங்கிறத அழுத்தி பதிவு செய்கிறாரு
ஆமாம், அவங்க அப்பா அம்மாலாம் இருக்காங்கல்ல கூட, மிரட்ட முடியாத இருக்காங்க, வாட்ச்மேன் இருக்காங்க, அப்புறம் பவுன்சர் இருக்காங்க, எப்படி மிரட்ட முடியும்?
சார். அவர் சொல்கிறது அரசியல் ரீதியாக சொல்கிறார் சார் அவர்.
அது போக அன்னைக்கு ஒருத்தன் வீட்டு மொட்டை மாடியில் எழுதிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ பேர் இருக்காங்க.
இப்போ அது மொட்டை மாடியில் உட்காந்துருக்கோம், இப்போ பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்காங்க அடுத்த கட்டமாக பனையூரில். மொட்டை மாடியில் ஒரு பையன் உட்காந்துருந்தாப்புல இல்லை,
என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே போய் குதிச்சு எப்படிங்க போனான் அவ்வளோ பெரிய கேட்டை தாண்டின்னு என்னன்னே தெரில. அதை செக்யூரிட்டி எவ்வளோ மகனியாக இருந்திருப்பாங்க பாருங்க.
அவர் இவர் விஜய் தான் வாக்கிங் போகிறப்ப பார்த்துட்டு ஷாக் ஆயிருக்காரு, இவன் யாரா உட்காந்துருக்கு.
டேய் மொட்டை மாடியில் யாரா தடிச்சு ஒருத்தன் வடிவேல் காவல் சொல்லு, யாரா முரட்டு உருவமாக இருக்கு ஓடுறான் அப்படின்னு. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? டப்புன்னு ஒரு கத்தியை வச்சு கீச்சி விட்டுருந்தான்னு என்ன ஆகும்? எப்படிங்க பாதுகாப்பு? எத்தனைக்கும் இப்போ இதுன்றாங்க, இசட் பிரிவு வேறு கொடுத்துருக்கேன். நான் அவங்களாம் எங்கே ஒரு விடலை, ஒய் பிரிவா?
ம் ஓய் பிரிவு.
ஒய் பிரிவுலாம் எங்கே போய் படுத்துருந்தாங்க தெரியும்.
அப்புறம் நடுவில் மனநல பாதிக்கப்பட்டது அதெல்லாம் சொன்னாங்க சார். இப்போ பாதுகாப்பு பலப்படுத்திட்டு இருக்காங்க பனையூர்லேயே.
எப்படி
அடுத்த கட்டமாக அடுத்து பாதுகாப்பு வளையத்தை சுற்றுவாங்க.
கூரை போடுறாங்களா என்ன போடுறாங்கன்னு தெரில.
குடும்பங்களாக சேர்ந்து கொள்ளையடிக்கிற உங்களுக்கே அவ்வளோ இருந்துச்சுன்னா சொந்த காசுல உழைச்சி அப்படி சம்பாதிக்கிற எனக்கு எவ்வளோ இருக்குங்கிறத பதிவு செய்கிறாரு.
எந்த குடும்பமே இல்லாமல் கொள்ளையடிக்கிறேன் எனக்கு எவ்வளோ. அதை தான்
இது ஏன் சார், ஏன் விஜய் இவ்வளோ கோவப்படுறாரு?
அதை தான் அதாவது நீங்கள் குடும்பத்தோடு கொள்ளையடிக்கிறேன், நான் தனியாளாக குடும்பத்தை துரத்தி விட்டு கொள்ளையடிக்கிறேன்றதை அவர் நான் தனியாளாக கொள்ளையடிக்கிறேன்
ம் அவர் இன்னொரு விஷயம் பதிவு செய்றாரு, இனிமே வந்து டிவிகே டிஎம்கே மட்டும்தான் போட்டி, இதை நான் திருப்பி அழுத்தி சொல்றேன்னு சொல்றாப்புல. இப்போ களம் மாறிடுச்சா சார்? அதிமுக இல்லை, பாஜக இல்லை.
இல்லை, அவர் அதை தான் விரும்புகிறாரு.
ம்
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் பாஜகவோட இவருக்கு ஓட்டு கூட விடுவோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது நம்ம எல்லாத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்
பாஜக இங்கே ஒன்றுமே கிடையாது. அதுவும் அண்ணாமலை போனதுக்கப்புறம் இன்னும் ஒரு மூணு பர்சன்ட் குறைஞ்சி போயிடும்.
ம்
அந்த மூணு பர்சன்ட் இங்கே விடுங்க. அந்த ஆசிலேஷன்லேயே ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்குங்க.
இப்போ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்ல சார் விஜய்.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது, அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஒரு பள்ளத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா ஒரு பள்ளத்தை ஏற்படுத்தும், அது தாக்கம்னு சொல்ல முடியாது.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.